அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சகனா. قال رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. رواه البخاري. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய இல்லம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் அருமை சகோதரர்களே, ஒரு இஸ்லாமிய இல்லத்தில், இஸ்லாமிய வீட்டில் எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் கிடைக்கும், எதை செய்தால் அது கிடைக்காது என்பதை தான் இந்த உரையில பார்க்கிறோம். என் அருமை சகோதரர்களே, திருமறை குர்ஆன்ல வீட்டை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது வீடு என்பது அமைதி தரக்கூடிய ஒரு இல்லமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. உங்களுடைய வீடுகளை அமைதி தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய இல்லங்களாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப வீடு என்பதை அல்லாஹ் கொடுத்த பல்வேறு நியமத்துகள்ல ஒரு முக்கியமான அருள் கொடை என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ பேர் இன்னைக்கு வீடு இல்லாம தவிக்கிறாங்க, பல பேர் வாடகை கொடுக்க முடியாம தவிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய வீடுகள் வாடகை வீடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்முடைய வீடு நிம்மதியா அமைதியா இருக்கணும் என்று சொன்னால் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம வீட்டுக்குள்ள போறோம் பாருங்க, வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொல்லிக்கொண்டு நீங்கள் உள்ளே செல்லுங்கள். வீட்டுக்குள்ள போறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு சலாம் சொல்லிக்கிட்டு என்ன செய்யுங்க, உள்ள போங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வீடுகள் பூட்டப்பட்ட வீடுகளாக இருந்தாலும், வீடு பூட்டி இருக்குது, சாவி உங்க கையில இருக்குது, நம்ம தான் என்ன செய்யறோம், திறந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறோம்னு சொன்னாலும் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, சலாம் சொல்லி கூட நீங்கள் உள்ளே செல்லுங்கள், அந்த சலாம் உங்களுக்காக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப வீடு அமைதியா இருக்கணும், வீட்டுல மன அமைதி சந்தோஷம் வேணும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கணும்னு சொன்னா முதல்ல வீட்டுக்குள்ள நம்ம போனாலும் சரி, யார் உள்ள வந்தாலும் சரி, அவர்கள் சலாத்தை வீட்டுக்குள்ள பரப்பணும் என்பது முதல் செய்தி.
ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, வீட்டுக்குள்ள போகும்போது இஸ்லாம் வந்து சின்ன ஒரு துவாவை சொல்லிக்கொண்டு உள்ளே செல்லுமாறு சொல்கிறது. நம்ம பார்க்கிறோம் நிறைய நேரத்துல, உதாரணமா பள்ளிவாசலுக்குள்ள போறோம், பள்ளிவாசலுக்குள்ள போனா ஒரு துவா இஸ்லாம் சொல்லிக்கிட்டு போக சொல்லுது. பள்ளிவாசல் விட்டு வெளியே வர்றோம், அதுக்கு ஒரு துவா இருக்கா இல்லையா? அல்லாஹு மஃப்தஹ் லி அபுவா இல்லையா? அல்லாஹு மஃப்தஹ் லி அபுவாப ரஹ்மத்திக் என்ற இந்த துவாவை கேட்டுக்கொண்டு, அல்லாஹ்வே எனக்காக உன்னுடைய ரஹமத்தின் அருள்வாயிலை திறப்பாயாக என்ற துவாவை செய்த வண்ணமாக பள்ளிக்குள்ள போறோம். பள்ளிவாசல போய் தொழுகையை முடிக்கிறோம், இபாதத்துகளை முடிக்கிறோம். முடித்து விட்டு வெளியே வரும்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக். அதே மாதிரி பாத்ரூமுக்குள்ள போறோம், அதுக்கு ஒரு துவா செய்யறோம். வெளியே வர்றோம், குஃப்ரானக்குங்கிறோம். அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சமயத்திலும் சின்னஞ்சிறிய துவாக்களை இஸ்லாம் கற்றுக் கொடுத்து, நீங்கள் இறைவனை நினைவு கூறுங்கள், துவா செய்த வண்ணமாக உள்ளே செல்லுங்கள், வெளியே செல்லுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. அதுல ரெண்டாவது நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான செய்தி, வீட்டுக்குள்ள போற பாருங்க, வீட்டில் நீங்கள் நுழைந்தால் ஒரு துவாவை ஓதிக்கொண்டு உள்ளே செல்லுங்கள். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலிஜி வ ஹைரல் மஹ்ரஜ் பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா வ அலா ரப்பினா தவக்கல்னா என்ற துவாவை சொல்லிக்கொண்டு உள்ளே செல்லுங்கள் என்ற ஹதீஸ் இருக்கு. என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலிஜி வ ஹைரல் மஹ்ரஜ், யா அல்லாஹ் சிறப்பான நுழைவிடத்தையும் சிறப்பான வெளியேறும் இடத்தையும் நான் உன்னிடத்திலே வேண்டுகிறேன். பிஸ்மில்லாஹி தவக்கல்னா பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா, உன்னுடைய பெயரை கொண்டே நாங்கள் உள்ளே நுழைகிறோம், உன்னுடைய பெயரை கொண்டே வீட்டை விட்டு வெளியேறுகிறோம். வஅலா ரப்பினா தவக்கல்னா, எங்களுடைய ரப்பாகிய உன் மீது முழுமையான தவக்குல், முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்ற துஆவை சொல்லிக் கொண்டு நாம் வீட்டிற்குள் நுழைந்தால் அந்த வீடு அமைதியான ஒரு நிம்மதியான வீடாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு ஆள் வெளியிலிருந்து வீட்டுக்குள்ள போகும்போது அவரோடு சேர்ந்து ஷைத்தான் உள்ள போவான். அவர் மட்டும் உள்ள போகாம யாரும் சேர்ந்து போவான்? ஷைத்தானும் சேர்ந்து உள்ள போவான். எப்ப அவர் இந்த துஆவை ஓத ஆரம்பிச்சிட்டாரோ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலிஜி வ ஹைரல் மஹ்ரஜ் பிஸ்மில்லாஹி வலஜனா வ பிஸ்மில்லாஹி ஹரஜனா வ அலா ரப்பினா தவக்கல்னா என்ற இந்த துஆவை எப்ப ஓத ஆரம்பிச்சிட்டாரோ, உள்ளே செல்லக்கூடிய அந்த ஷைத்தான்கள் உள்ளே செல்லாமல் வெளியேறி விடுவார்கள். எப்படி வெளியேறுவாங்களா? தங்களுக்குள் புலம்பிக் கொண்டு, ஆகா இந்த வீட்டுக்குள்ள போக முடியலையே, இந்த வீட்டு மக்களை கெடுக்க முடியலையே, நிம்மதியை இழக்க செய்ய முடியலையே என்று ஷைத்தான்கள் தோற்ற வண்ணமாக புலம்பிக் கொண்டே வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க என்று இருக்குது. அப்ப வீடு வந்து அமைதியான இஸ்லாமிய இல்லமா இருக்கணும்னு சொன்னா, ரெண்டாவது உள்ள போகும்போது ஓத வேண்டிய துஆவை ஓதிக்கொண்டு உள்ள போகணும். மூணாவது என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த வீட்டில குர்ஆனை நீங்கள் ஓத வேண்டும். குர்ஆன் திலாவத்து வீடுகளில் செய்யப்பட வேண்டும். எந்த அளவுக்கு ஹதீஸ் வரும் அப்படின்னு சொன்னா, எந்த வீட்டில் குர்ஆன் திலாவத் செய்யப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு ஷைத்தான் வரமாட்டான். ஒருவேளை ஏற்கனவே ஷைத்தான் வந்திருந்தாலும் அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் விரண்டு ஓடிவிடுவான். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ மலாயிகத்து ரஹமா அந்த வீட்டிற்கு நுழைந்த வண்ணமாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் ஹதீசுகளை பார்க்கிறோம். ஒரு ஹதீஸ் வரும், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ஒரு அன்சாரிய சஹாபி, அவங்க பேரு வந்து உசைது பின் ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த உசைது என்ற சஹாபி ஒரு நாள் இரவு தன்னுடைய வீட்டிலே உட்கார்ந்து கொண்டே குர்ஆனை ஓதுகிறார். அவர் ஓதும் போது அவர் வசிக்கக்கூடிய வாகனம் செய்யக்கூடிய அவருடைய அந்த ஒட்டகங்கிற அந்த வாகனத்தை, அதை குதிரைங்கிற ஒரு வாகனத்தை, குதிரையை வந்து கட்டி போட்டு ஓதுறாரு. நைட்ல குதிரையை கட்டி போட்டு குர்ஆனை ஓதுவாரு. குர்ஆனுடைய ஓசையை கேட்க கேட்க அந்த குதிரை என்ன செய்யும், அப்படியே மிரளும். குதிரை மிரள்றதை இந்த சஹாபி பாப்பாரு. பார்த்துட்டு வானத்தை நோக்கி அண்ணாந்து பாப்பாரு. மேகமூட்டம் இவருடைய வீட்டை நோக்கி வந்த வண்ணமாக இருக்கேன். ஓதுவதை நிறுத்துவார். நிறுத்தினவுனையே மிரண்ட குதிரை சும்மா நிக்க ஆரம்பிச்சிறேன். மேகமூட்டம் வீட்டை நோக்கி வந்துச்சே, அது திருப்பி ரிட்டர்ன்ல போக ஆரம்பிச்சிறேன். மறுபடியும் இந்த சஹாபி குர்ஆனை ஓதுவார். குதிரை அதே போன்று மிரளும். மேகமூட்டம் வீட்டை நோக்கி வந்த வண்ணமாக இருக்கும். ஓதுவதை நிறுத்துவார். குதிரை சும்மா நிக்க ஆரம்பிச்சிறேன். மேகமூட்டம் திருப்பி வானத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிறேன். திருப்பி மூன்றாவது தடவை அந்த சஹாபி குர்ஆனை ஓதுவார். இதே மாதிரியான அற்புதமான காட்சியை இந்த சஹாபி பார்ப்பார். ஏன் தெரியுமா? என் மகன் யஹ்யா குதிரைக்கு பக்கத்திலே தூக்கி கொண்டிருந்தான். நான் தொடர்ச்சியாக குர்ஆனை ஓதினால் என் மகனை மிதித்து என் மகன் மரணித்து விடுவானோ என்ற பயத்தின் காரணத்தால் அன்று இரவு நான் குர்ஆனை ஓதவில்லை என்று சொல்லி அந்த சஹாபி குர்ஆனை மூடி வச்சிருவாங்க. படுத்து தூங்குவாங்க. நம்மள மாதிரி சுபுஹ் தொழுவாம இருக்காம, அல்லது 7 மணிக்கு 8 மணிக்கு பள்ளிவாசல போய் வீட்டுல போய் சுபுஹ தொழுவாம கரெக்டா என்ன செய்வாங்க சஹாபாக்கள்? சுபுஹுக்கு பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். அந்த அடிப்படையில் இந்த சஹாபி சுபுஹ் தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு போறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் அன்று சுபுஹ தொழுறாங்க. சுபுஹை முடித்து விட்டு நபிகள் நாயகத்திட்ட தான் கண்ட இந்த அற்புதமான காட்சியை ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லுவாங்க. சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொல்லுவாங்க, தில்கல் மலாயிகா, அவர்கள் மலக்குமார்கள். யாரு? மேலேந்து மேகமூட்டத்தை பார்த்தாரா இல்லையா? மேகமூட்டம் வீட்டை நோக்கி வந்ததா இல்லையா? அந்த வீட்டை நோக்கி இறங்கியது அது மேகமூட்டம் அல்ல. தில்கல் மலாயிகா, அவர்கள் மலக்குகளாக இருக்கிறார்கள்.
லவ் கரஅத லஅஸ்பஹத் யன்துருன் நாஸ், நீங்கள் சுபுஹு வரை குர்ஆனை ஓதிருந்தால் அந்த மலக்குமார்கள் கீழே இறங்கியிருப்பார்களே, அந்த மலக்குமார்களை நீங்கள் பார்த்திருக்கலாமே, மக்கள் பார்த்திருப்பார்களே, மலக்குகளை பார்க்கக்கூடிய அரிய வாய்ப்பை நீங்கள் இழந்து விட்டீர்களே என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து ஆதங்கப்பட்டு சொன்னாங்க என்ற செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல பதிவு பண்றாங்களே. அப்ப எந்த இடத்தில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த இடத்திற்கு மலக்குமார்கள் மலாயிக்கத்து ரஹமா இறங்கிய வண்ணமாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான சான்று. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய மலக்குமார்கள் நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொன்னா குர்ஆனை ஓதணும். அது மட்டும் இல்லாம எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீடு கபூருஸ்தானுக்கு சமமாக இருக்கிறது. ஒரு ஹதீஸ் வர, லா தஜ்அலு புயூதக்கும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை கபூர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம், கபுருஸ்தானாக மையவாடிகளாக உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்களே. மையவாடிகளாக எப்படி ஆக்கக்கூடாதான்? எப்படி மையவாட்டிலே கபுருஸ்தானிலே குர்ஆன் ஓதப்படாதோ, குர்ஆன் திலாவத்து செய்யக்கூடாதோ, அதே போன்று உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம், வீடுகளை நீங்கள் ஓதுங்கள் என்று ஹதீஸ் இருக்குது. அப்ப வீடுகள் வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்துள்ள பரக்கத்துள்ள வீடாக, அமைதி தரக்கூடிய நிம்மதி தரக்கூடிய உண்மையான ஒரு சக்கனாக வீடு இருக்கணும்னு சொன்னா மூணாவது என்ன செய்யணும்? குர்ஆன் திலாவத்து வந்து டெய்லி குர்ஆன் வந்து வீட்டுல உட்கார்ந்து ஓதணும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாலாவது என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா திக்ருகள், அதுக்கார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், உங்களுக்கு தெரிந்த திக்ருகளை நீங்கள் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு செய்யுங்கள். ஏன் அப்படி ஹதீஸ் வருது? யாரு வந்து திக்ரு செய்யலையோ அவர் மரணித்த பிணத்திற்கு சமமாக இருக்கிறார் என்ற ஹதீஸ் இருக்குது. அப்ப வீடு என்பது ஒரு திக்ரு செய்யக்கூடிய இல்லமாக இருக்கணும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வீட்டில் நீங்கள் திக்ரு செய்தால் அங்கே யார் வருவாங்களா? மலக்குகள் வருவாங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத் அங்கே இறங்கு, அவர்களை பற்றி மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ்வே சிலாகித்து சொல்லுவான் என்று இருக்குது. அப்ப நாலாவது செய்யக்கூடிய காரியம் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு நாம் திக்ருகளை செய்ய வேண்டும். அஞ்சாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வீடுகளிலே ஒரு இடத்தை தொழுகை இடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வீட்டில் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்தை தொழுகிற இடமாகவே நீங்க ஆக்கிக்கிறங்க. குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மூசா நபிக்கு ஹாரூன் நபிக்கு அல்லாஹ் சொல்லும் போது, உங்களுடைய சமுதாயத்திற்கு எகிப்திலே வீட்டை கட்டி கொடுங்கள், எகிப்திலே நீங்கள் வீட்டை கட்டி கொடுத்து வஜஅலு புயூதக்கும் கிப்லத்தன், அந்த வீடுகளிலே நீங்கள் கிப்லாவை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்ப வீடுகள் என்ன இருக்கணும்? கிப்லா இருக்கணும். இதை வந்து தொழுவுற திசை, இந்த ரூம் வந்து தொழுகை அறை என்று சொல்லி தொழுகைக்காக ஒரு இடத்தை, ஒரு அறைகளை நீங்கள் வீட்டிலே ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அப்படி ஒதுக்கி கொண்டு அந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்து கொண்டு தொழுதால் அந்த வீடு வந்து நல்ல வீடா இருக்கும். சஹாபாக்கள் இப்படி பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு ஹதீஸ் வரும் அப்படின்னு சொன்னா, ஒரு சஹாபி, அவங்க பேர் வந்து பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு, பரா என்ற ஒரு சஹாபி ஒரு நாள் நபிகள் நாயகத்தை வருவாங்க. வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், எங்க வீட்டுக்கு நீங்க வாங்க, வந்து ஒரு இடத்துல நின்று நீங்க தொழுவுங்க, நீங்கள் தொழுதால் அந்த இடத்தை நாங்கள் தொழும் இடமாக ஆக்கிக் கொள்வோம். நான் வந்து சுன்னத் நஃபில் தொழுகைகளை அந்த இடத்துல நின்று தொழுவேன். என்னுடைய மனைவி மக்கள் ஃபர்து உள்பட எல்லா தொழுகையையும் அங்கே நின்று தொழுவாங்க. எனவே நீங்கள் வந்து ஒரு இடத்திலே தொழுவுங்கள் என்று பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்தை கூப்பிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பராவுடைய வீட்டுக்கு வருவாங்க. வந்து கேட்பாங்க, எந்த இடத்துல தொழுணுங்கிறத காட்டுங்க, நான் நின்று தொழுவுறேன் என்று சொல்லுவாங்க. அந்த சஹாபி ஒரு இடத்தை காட்டுவாரு. அவர் எங்கே காட்டினாரோ அங்கே நின்று ரசூலுல்லாஹ் ரெண்டு ரக்கா தொழுதாங்க. அவர் தொழுது அந்த இடத்தை அந்த சஹாபி தொழும் இடமாக ஆக்கி கொண்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிலே எந்த இடத்திலே தொழுதாரோ அந்த இடத்தில்தான் இந்த சஹாபி சுன்னத்துகளை தொழுவார், இந்த சஹாபி நஃபிலை தொழுவார், இந்த சஹாபியுடைய மனைவிமார்கள் பெண் குழந்தைகள் எல்லாம் அந்த இடத்தில் ஃபர்து உள்பட ஏனைய தொழுகைகளை தொழுதாங்க என்று இருக்குது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்முடைய வீடுகளை வந்து அமைதி இல்லாம இருக்கணும்னு சொன்னா வீட்டுல என்ன செய்யணும்? தொழுகை உள்பட, அதாவது ஃபர்து தொழுகைக்கு ஆண்கள் பள்ளிகளுக்கு போயிடணும். ஃபர்து அல்லாத ஏனைய தொழுகைகளை பெண்களை பொறுத்தவரை ஃபர்து உள்பட எல்லா தொழுகைகளையும் ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொண்டு அந்த இடத்தில் தொழுதால் அந்த வீடு வந்து நல்ல வீடா இருக்கும். அந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய அமைதி, அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வீடுகளை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். வீடு வந்து அமைதியா இருக்கணும்னு சொன்னா, ரஹமத்து பரக்கத்து கிடைக்கணும்னு சொன்னா வீட்டை வந்து நீங்க சுத்தமா வச்சுக்கிறீங்க. சுத்தம் என்பது இஸ்லாமிய ஒரு கடமைகள், ஒரு முக்கியமா வலியுறுத்தப்பட்ட ஒரு செய்தி. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். ரெண்டு நபர்களை, ரெண்டு சாரார்களை அல்லாஹ் நேசிக்கிறான். யார் யாரையா?
யாரு அதிகமா அல்லாஹ்ட்ட தௌபா செய்யறாங்களோ, யாரு அதிகமா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவர்களையும், யாரு பரிசுத்தமா இருக்கிறாங்களோ அவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்ப இல்லம் என்பது வந்து பரிசுத்தமா இருக்கனே. பரிசுத்தமாக இருந்தால்தான் உங்களுடைய இல்லத்தை அல்லாஹ் நேசிப்பான், உங்களையும் அல்லாஹ் நேசிப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஆறாவது வந்து வீடு வந்து பரிசுத்தமா இருக்கணும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாவது, வீட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் ஆண்களை பொறுத்தவரை ஐவேளை தொழுகை பள்ளிக்கு போயிடணும், பெண்கள் கரெக்டா வீட்டுல நின்று தொழுவன. ஏன்று சொன்னா குறிப்பாக சுபுகு தொழுகைக்கு சரியா பள்ளிக்கு போய் ஆவன. எந்த வீட்டில சுபுகு தொழுகை தொழப்படவில்லையோ அந்த வீட்டிற்குள் ஷைத்தான் வந்து விடுவான். ஷைத்தான் உள்ளே வந்து உங்களுடைய நிம்மதியை, உங்களுடைய சந்தோஷத்தை ஷைத்தான் கெடுத்து விடுவான். சுபுகுக்கு நீங்க பள்ளிக்கு போகலையா? ஒரு ஆண் வந்து சுபுகுக்கு பள்ளிக்கு போகல, ஒரு பெண் எழுந்து சுபுகு தொழுகை அந்த வக்திலே தொழவில்லை என்று சொன்னால் பால ஷைத்தானு ஃபீ உதுனைஹி, அவருடைய ரெண்டு காதுகளிலும் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் என்ற ஹதீஸ் இருக்குது. அப்ப ஷைத்தான் உள்ள வரக்கூடாது பாருங்க, மலக்குகள் வரணும் பாருங்க என்று சொன்னால் சுபுகு தொழுகையில வந்து கவனமா இருக்கணும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம நம்முடைய வீடுகள் வந்து அமைதியா இருக்கணும்னு சொன்னா நம்ம தேர்வு செய்யக்கூடிய மனைவி நல்லவளாக, சாலிஹான ஒரு பெண்ணாக, இரையச்சமுள்ள ஒரு பெண்ணாக, கணவனை மதிக்கக்கூடிய, கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய நல்லவளாக இருந்தால்தான் வீட்டுல நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குமே தவிர, மனைவி சரியில்லைன்னு சொன்னா வீடு வந்து சரி இருக்காது, வீட்டுல வந்து அமைதி கிடைக்காது. அதனால தான் ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறாங்க, ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்வதற்கு முன்னால அவருடைய அழகை நீங்கள் பார்க்க வேண்டாம், அவருடைய பணத்தை நீங்கள் பார்க்க வேண்டாம், பாரம்பரியத்தை பார்க்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் இந்த அழகு என்பது, பணம் என்பது, பாரம்பரியம் என்பதெல்லாம் நிரந்தரமா இருக்காது. இன்னைக்கு பணக்கார நாளைக்கு ஏழை, இன்னைக்கு அழகு நாளைக்கு அழகு குறைஞ்சு போயிரும், இன்னைக்கு பாரம்பரியத்தை ஆகோ ஓஹோன்னு மக்கள் பாராட்டுவாங்க, நாளைக்கு அதே பாரம்பரியத்தை மக்கள் வந்து கேவலமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. எனவேதான் நீங்கள் அழகை பார்க்காமல், பணத்தை பார்க்காமல், பாரம்பரியத்தை பார்க்காமல் அவருடைய மார்க்கத்தை பாருங்கள், அவருடைய குணத்தை பாருங்கள், அவருடைய இரையச்சத்தை பாருங்கள். இவள் அல்லாஹ்வுக்கு பயந்தவளா, ஐவேளை தொழக்கூடியவளா, கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளா, கணவனை மதிக்கக்கூடியவளா என்று பார்த்து எதை வச்சு திருமணத்தை பெண்ணை தேர்வு செய்யணும், ஒரு சாலிஹான பெண்ணை தேர்வு செய்யுங்க என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்களே. அப்ப உங்களுடைய மனைவியுடைய தேர்வு இருக்கு பாருங்க, உங்களுடைய தேர்வு இது வந்து ஒரு நல்ல மனைவியா சாலிஹான மனைவியா இருந்தா உங்க வீடு வந்து நிம்மதியா இருக்கும், உங்களுக்கு நிச்சயமா அமைதி சந்தோஷம் கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கிறேன்னு. அதே மாதிரி நம்முடைய வீடுகளில ஒரு மக்தபா, ஒரு லைப்ரரியை வச்சுக்கிறோம். அது இஸ்லாமிய புக்ஸுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஆடியோ வீடியோ சீடிகளாக கேசட்டுகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய வீடுகளில் பயனுள்ள புஸ்தகங்களை வச்சிருக்கணும். குர்ஆன் தர்ஜுமா இருக்குது, ஹதீஸ் தப்சீர் இருக்குது. அப்ப குர்ஆனுடைய தர்ஜுமாக்கள், ஹதீஸுகள், தப்சீர்கள், இஸ்லாமிய வரலாறுகள், இது மாதிரியான பயனுள்ள நூல்களை நீங்கள் வாங்கி வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி ஆடியோ கேசட்டுகள், சீடியோ கேசட்டுகள் இவைகளை வச்சிருக்கணும். அப்பப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா வீட்டுல உட்கார்ந்து படிக்கிறது, குர்ஆன் தர்ஜுமாவை படிக்கிறது, ஹதீஸ்களை படிக்கிறது, இஸ்லாமிய வரலாறுகளை படிக்கிறது. வெளியிலேருந்து மக்கள் வர்றாங்க பாருங்க, அவர்களுக்கு வீட்டிலே வைத்துக் கொண்டு, நம்முடைய வீட்டில் வச்சுக்கிட்டு வீட்டிலே வைத்துக் கொண்டு செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வெளியே போய் தாவா பணி செஞ்சாங்களோ அதே மாதிரி பிற மக்களை தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. வீட்டிற்கு அழைத்து பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வீட்டுக்கு கூப்பிட்டு தாவா பணி செஞ்சாங்களோ அதே மாதிரி ஒரு தாவா செய்யக்கூடிய ஒரு கேந்திரமாக, ஒரு தாவா சென்டராக உங்களுடைய வீடுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். பிள்ளைகள் வந்து ஒழுக்கமா சாலிஹா இருந்தா தான் நம்ம வீடு வந்து அமைதியான வீடா இருக்கும். அப்ப வளர்ப்பும் நன்றாக இருக்க வேண்டும். வெறுமனை வளர்ப்பு மாத்திரம் அல்லாமல் அந்த பிள்ளைகளுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். எப்படி துஆ செய்ய வேண்டும்? நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வ இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு நேசமான அடியார்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல அடியார்கள் என்று சொல்லிவிட்டு அவங்களுடைய சில தகுதிகள் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அந்த தகுதிகள் பண்புகள் விஷயத்தில் அல்லாஹ் பட்டியல் போடும்போது அல்லாஹ்வுக்கு நேசமான அடியார்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். எப்படி துஆ செய்வாங்களா? பிள்ளைகளுக்காக, மனைவி மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், என்னுடைய மனைவி மக்களிடமிருந்து எனக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, கண் குளிர்ச்சியை எனக்கு தருவாயாக. அது மாத்திரமல்ல, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அவர்களை முத்தகீன்களாக, அவர்களை இரையச்சம் உள்ளவர்களாக ஆக்கி அவர்களுக்கு தலைவனாக என்னை நீ ஆக்குவாயாக என்ற அற்புதமான துஆவை நல்லவர்கள் கேட்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அவ மனைவி மக்களுக்காக கேட்கக்கூடிய அற்புதமான துஆ. மனைவி நல்லா இருந்தா தான் வீடு வந்து அமைதியா இருக்கும். மக்கள் சாலிஹா இருந்தா தான், பிள்ளைகள் சாலிஹா இருந்தா தான் வீட்டுல வந்து அமைதியை சந்தோஷத்தை பெற முடியும். அப்ப இதுக்கு நம்ம கேட்க வேண்டிய அற்புதமான துஆ, ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்பது போன்ற துஆக்களை நாம் கேட்டுக்கொண்டால் வீடு வந்து உண்மையான வீடா இருக்கும். எந்த அளவுக்கு ஹதீசுகளை பார்க்கலாம். சில ஹதீசுகளை பார்க்கிறோம். அதாவது அஷாரி என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பம், அஷாரிங்கிற அந்த குடும்பத்திற்கு, அந்த குலம் வசிக்கக்கூடிய பகுதிக்கு கண் தெரியாத ஒரு ஆள் போனா கூட அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களா, இந்த ஏரியாவில் அஷாரி குலம் வசிக்கிறாங்க என்று புரிந்து கொள்வார்கள். ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறாங்க? அந்த அஷாரி குடும்பம் எங்க வசிக்கிறாங்களோ அந்த வீடுகளில் குர்ஆனுடைய ஓசையை கேட்ட வண்ணமாக இருக்கும். அந்த குடும்பம் எங்கெல்லாம் வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் மக்கள் வீட்டுல உட்கார்ந்து என்ன செய்வாங்களா, குர்ஆனை சத்தமா ஓதுவாங்க. குர்ஆனுடைய சத்தம் வெளியே கேட்கும். யாரு அந்த தெருவுக்கு போனாலும், கண் தெரியாத குருட அந்த தெருவுக்கு போனாலும், இது வந்து அஷாரி குடும்பம், இந்த ஏரியாவில் அஷாரி குடும்பம் வசிக்கிறாங்க என்று புரிந்து கொள்வதாக ஹதீசுகள்ல பார்க்கிறோமே. அப்ப அஷாரி உடைய குடும்பத்தில் எப்படி குர்ஆன் வாசிக்கப்பட்டதோ, குர்ஆன் ஓதப்பட்டதோ, அதே மாதிரி நம்முடைய வீடுகள் என்ன செய்யணும், ஆக்கிக்கிறனே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வீட்டில் உட்கார்ந்து சினிமா பார்க்கிறது, நாடகங்கள் பார்க்கிறது, அசிங்கமான ஆபாசமான இஸ்லாம் தடுத்த ஹராமான காரியங்களை வீடுகளில் செய்கிறது, இவைகளை வந்து நம்ம பண்ணக்கூடாது. இப்படி நாம் செய்தால் மலக்குமார்கள் வந்து வீட்டுக்கு வரமாட்டாங்க. உதாரணமா சினிமா பார்க்கிறோமா இல்லையா, ஆபாசங்களை பார்க்கிறோமா இல்லையா, அசிங்கமான படங்களை பார்க்கிறோமா இல்லையா? குர்ஆன்ல தெளிவா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ் மா லஹர மின்ஹா வமா பத்தன். இன்னைக்கு பார்க்கிறோம், அதாவது டிவி இல்லாத வீடுகளே இல்ல. அந்த வீட்டிலே டிவிகளை வைத்துக் கொண்டு நல்லவைகளை மாத்திரம் பார்ப்பது அல்ல, நல்லவைகளை வந்து 1% இருந்தா கெட்டது எவ்வளவு, 99% பார்க்கிறோமா இல்லையா, ஹராமா பார்க்கிறோமே. அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ், நிச்சயமாக என்னுடைய ரப்பு ஒட்டுமொத்த ஆபாசங்களை ஹராமாக்கி விட்டான். ஆபாசம் என்பது பேச்சிலே ஆபாசமாக இருக்கலாம், நடத்தையிலே ஆபாசமாக இருக்கலாம், ஆடையிலே ஆபாசமாக இருக்கலாம், செயலிலே ஆபாசமாக இருக்கலாம். ஒட்டுமொத்த ஆபாசங்களை என் ரப்பு ஹராமாக்கி விட்டதாக நபியே நீங்கள் சொல்லுங்கள். அது மாத்திரம் அல்ல, மா லஹர மின்ஹா வமா பதன், அந்த ஆபாசங்கள் ரகசியமாக இருந்தாலும் சரி பகிரங்கமாக இருந்தாலும் சரி, ரகசியமான ஆபாசம், பகிரங்கமான ஆபாசம், கெட்ட ஆபாசம், அதாவது சின்ன ஆபாசம், பெரிய ஆபாசம், எல்லாவற்றையும் ஹராமாக்கி விட்டதாக நபியே நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்றானே. அப்ப வீடுகள் தோறும் டிவிகளை வைத்துக் கொண்டு அந்த டிவிகளில் கண்டகலிய காட்சிகளை பார்க்கிறோமே, அப்படிப்பட்ட வீடுகளுக்கு மலாயிகத்து ரஹ்மா எப்படி வருவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம நாய்கள் வளர்க்கிறோம். நாய்களை பொறுத்தவரை பாதுகாப்புக்காக வளர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. பாதுகாப்புக்காக இல்லாம அது வந்து ஒரு வளர்ப்பு பிராணியாக, ஒரு செல்ல பிராணிகளாக நாய்களை வளர்க்கிறோமா இல்லையா? இது தப்பா தப்பு இல்லையா? இஸ்லாமிய பார்வையில செல்ல பிராணி என்பது நாய் கிடையாது. நீங்க பூனையை வளர்த்துக்கிறீங்க, கோழியை வளர்த்துக்கிறீங்க, மற்றதை வளர்த்துக்கிறீங்க, அதெல்லாம் கூட நாய் என்பது வந்து செல்ல பிராணி கிடையாது. அப்ப எந்த வீட்டிலே பாதுகாப்பு அல்லாத செல்லத்திற்காக நாய்கள் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு மலக்குகள் வரமா, டைரக்டா ஹதீஸ் இருக்குது, அந்த வீட்டுக்கு மலாயிகத்து ரஹ்மா வரமாட்டாங்க என்றே ஹதீஸ் இருக்குது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளை வந்து எப்படி அமைச்சிக்கிற சொன்னாங்களோ, சஹாபாக்கள் வீடுகள் எப்படி அல்லாஹ்வுடைய ரஹமத்துள்ள வீடுகளாக பரக்கத்துள்ள வீடுகளாக அமைந்தனவோ, அதே போன்று நாமும் வீடுகள் செய்ய வேண்டிய சரியான இபாதத்துகளை செய்து நம்முடைய வீடுகளை அமைதியான, நிம்மதியான, உண்மையான இஸ்லாமிய இல்லங்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என துஆ செய்து முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.